புத்திசாலித்தனம் நிறைந்த கன்னிராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையோட அசாதாரணமான திருப்புமுனை ஆண்டுன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. கடந்த காலம் கொடுத்த சவால்கள் ஒரு பக்கம், எதிர்காலம் காட்டப்போகும் பிரம்மாண்டம் இன்னொரு பக்கம்னு நீங்க ஒரு பெரிய சக்கரத்தின் நடுவுல நிக்கிறீங்க. குறிப்பா இந்த வருஷம் நடக்கப் போகும் சனி, குரு மற்றும் ராகு கேதுவின் முக்கிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையோட மொத்த பாதையையும் மாட்டப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்க வாழ்க்கைய நீங்களே கேள்விகள் கேட்டு கிரக நிலைகளோட பதில தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. வாங்க, உங்க வாழ்க்கைக்காக நீங்க கேட்க வேண்டிய முக்கியமான இருபது கேள்விகளை பார்க்கலாம். கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும் முக்கிய கிரக நிலைகள் என்னென்னன்னு சுருக்கமா பார்த்துடலாம். சனி வருஷம் முழுக்க ஆறாம் இடமான கும்பத்துல சத்ருஸ்தானத்துல சஞ்சரிச்சு மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குரு ஒன்பதாம் வீடான ரிஷபம் மற்றும் பத்தாம் வீடான மிதுனத்தில் சஞ்சரித்து வருஷ கடைசியின் பதினோராம் இடமான கடகத்தில் உச்சம் பெறப்போகிறார். குருவின் பார்வைகள் ரெண்டு, நாலு, ஆறு, மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை பலப்படுத்தும். ராகு கேது ஆறில் ராகு, பனிரெண்டில் கேது என பலமான அமைப்பில் இருக்கிறார்கள். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட ஆரம்பத்துல நான் இதுவரை பட்ட கடன்கள் மற்றும் நோய்கள்ல இருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? எனக்கு வேலை மாறுதல் அல்லது பதவி உயர்வு கிடைக்குமா? அதை நான் ஏற்றுக்கொள்வது சரியா? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் என்னோட தொழில் வியாபாரத்துல பெரிய சிக்கல்கள் வருமா? நான் புதுசா தொழில் தொடங்கினா அதுல வெற்றி கிடைக்குமா? எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியா வாழ முடியுமா? வேலையில் என் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குமா? இந்த வருடம் திருமண யோகம் கைகூடி வருமா? குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்குமா? கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? அந்யோன்யம் அதிகரிக்குமா? குழந்தை பாக்கியம் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீருமா? பெற்றோர்கள், குறிப்பாக தந்தையின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? வெளிநாட்டில் வேலை பார்க்கும் உறவினர்களால் எனக்கு நன்மை கிடைக்குமா? இந்த ஆண்டு எனக்கு நிதி நிலைமை மேம்பட்டு எதிர்பாராத பணம் கிடைக்குமா? பெரிய முதலீடுகளை செய்து வீடு வாகனம் வாங்கும் யோகம் இந்த ஆண்டு உண்டா? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டுமா?
நண்பர்களே, இதுபோல இன்னும் பல கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டுமா? கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து இந்த காணொளியை காணுங்கள். வாழ்வில் வளம் காணுங்கள்.